ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்காதா? வீடு சுத்தமாக இருக்காதா? பரிசுத்தமாக இருக்காதா? எனர்ஜியாக இருக்காதா? தெய்வங்கள் வந்து போகக்கூடிய, நம்மளோட குலதெய்வங்கள் வந்து போகக்கூடிய இடமா இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே இந்த பீடை பிடித்த வீடு, வாடை பிடித்த வீடு எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே நான் எல்லாருமே நான் வெளியில் இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே பார்த்திங்கன்னா என் மைண்டும் என்னுடைய உடலும் இறுகிடுது, டென்ஷன் ஆகுது. அதனால் வீட்டில் இருக்கவங்களாம் சத்தம் போடுறேன். ஏன் சத்தம் போடுறேங்கிறது விடிஞ்சால் தான் தெரியுது. ஏன் சண்டை போடுறதுலாம் எனக்கே புரியலை. காரணம் வீட்டோடைய நெகட்டிவிட்டி இருந்துச்சுனாக்கா, பீடைகள் இருந்தாக்கா, இல்லைனா அன்வான்ட் திங்ஸ் ஏதாவது உள்ளே இருந்துச்சுனாலோ, அன்வான்ட் ஏர் ப்ளோ இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக இந்த செயல்கள்லாம் நடக்கும். நிலைவாசலுக்கு பின்னால் நின்று கொண்டு, அதான் மீன்ஸ் வெளியில் நின்றுக்கிட்டு உள் பக்கமாக அந்த தண்ணியை அள்ளி வெளி உள்ளே வீசுவாங்க. இந்த வெள்ளி தான் அஷ்டலட்சுமியையும் உள்ளே கொண்டு வரும், அஷ்ட ரகசியம். அப்போது உள்ளே வீசும் போது பீடைகள்லாம் ஒளிஞ்சு போயிடும். நமக்கு பின்னாடி இருந்து குலதெய்வங்கள் எல்லா தெய்வங்களும் கட்டு போட்டிருந்தது, இல்லை கட்டி வச்சிருந்தது எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடும். 1 2 3 4 5 6 7 8 9 10 அவ்வளோதான். அதோடு முடிச்சுட்டு நம்மளோட இதையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். எல்லா திருஷ்டியும் நம்மளோட தலைவாசல் இருக்கும். அழகாக முடிச்சுட்டு அவ்வளோதான். ஒரு அடி, ஒரே சிங்கிள் அடி நெத்தியில், உடனே ரிலாக்ஸ் ஆகலாம். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்காதா? வீடு சுத்தமாக இருக்காதா? பரிசுத்தமாக இருக்காதா? எனர்ஜியாக இருக்காதா? தெய்வங்கள் வந்து போகக்கூடிய, நம்மளோட குலதெய்வங்கள் வந்து போகக்கூடிய இடமா இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே இந்த பீடை பிடித்த வீடு, வாடை பிடித்த வீடு எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ளே நான் எல்லாருமே நான் வெளியில் இருக்கும்போது சந்தோஷமாக இருக்கேன், ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலே பார்த்திங்கன்னா என் மைண்டும் என்னுடைய உடலும் இறுகிடுது, டென்ஷன் ஆகுது. அதனால் வீட்டில் இருக்கவங்களாம் சத்தம் போடுறேன். ஏன் சத்தம் போடுறேங்கிறது விடிஞ்சால் தான் தெரியுது. ஏன் சண்டை போடுறதுலாம் எனக்கே புரியலை. காரணம் வீட்டோடைய நெகட்டிவிட்டி இருந்துச்சுனாக்கா, பீடைகள் இருந்தாக்கா, இல்லைனா அன்வான்ட் திங்ஸ் ஏதாவது உள்ளே இருந்துச்சுனாலோ, அன்வான்ட் ஏர் ப்ளோ இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக இந்த செயல்கள்லாம் நடக்கும். வீட்டில் உட்காந்து ஏதாவது நல்ல விஷயம் பேசியிருப்போம், பார்த்தா நடக்காது. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அதெல்லாம் கரெக்டாக நடந்துகிட்ருப்போம். நம்ம வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பார்த்திங்கன்னா அந்த டிஸ்கஸ் பண்ணுற ஆள் இருக்காது, அந்த ப்ரோக்ராமும் இருக்காது. காரணம் இந்த வீட்டோட எனர்ஜி, நம்ம உயிர் வாழ்கிற கூட்டோட எனர்ஜி. ஸோ நமக்கும் வாழ்கிற வீட்டுக்கும் ஒரு இணையான ஒரு தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பு தான் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்ட். இதைத்தான் லேண்ட்ஸ்கேப் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜியோபதிக் எனர்ஜியோட கனெக்ட் ஆகணும்.
ஸோ ஒரு வீடு ஏன் வாஸ்து பார்க்குறாங்க, நான்லாம் பார்க்க மாட்டேன்ப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்னா இயற்கையாகவே சில பேருக்கு அமைஞ்சிரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா வீடை இடிச்செல்லாம் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. குட்டி குட்டி சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சாலே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆக நம்ம சுவாசிக்கிற காற்று ப்ளஸ்ஸாக நமக்குள்ளே வரணும். மைனஸாக இருந்துச்சுனாக்கா மனம் இரண்டு விடும், உடல் இரண்டு விடும். ப்ளஸ் அப்படின்னா ப்ளஸ் மைனஸ் தான் நம்மளுடைய உடல் இயக்கம். ஆனால் வெறும் மைனஸாகவே இழுத்துக்கிட்டு இருந்தா, அதான் இன்பம் துன்பம் தான் வாழ்க்கை. நம்ம வெறும் துன்பத்தையே அனுபவிச்சுட்டு இருந்தா எங்கே போச்சு அந்த இன்பம், எங்கே போச்சு அந்த ப்ளஸ் அப்படின்னா மூளையில் முடங்கி முடைக்க வைக்கப்பட்டு அடைக்க வைக்கப்பட்டு ஒரு இடத்துல எங்கேயாவது இருக்கும். அதான் அந்த பல்பு நல்லா எரியும், ஆனால் மேலே கறி பூசப்பட்டிருக்கும், துடைக்கணும். அப்போது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம், முன்னோர்கள் செய்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். வெள்ளியை சல்லி அள்ளி தரும். வெள்ளிக்கிழமை நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயம், வெள்ளிக்கிழமைலாம் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ அவ்வளோ வேல்யூவாக இருந்துச்சு. அழகாக ஒரு பவுலில் மல்லிகைப்பூ வச்சு அது மேலே ரெண்டு கை இப்படி வச்சு ஹீல் பண்ணுவாங்க. ஹீல் பண்ணிவிட்டு அது மேலே வச்சுட்டு அவங்க நினச்ச காரியத்தை நடத்தி காட்டியிருக்காங்க. அதேமாரி வீட்டில் பார்த்திங்கன்னா பவுலில் வந்து மல்லிகைப்பூ ஹாலில் வச்சுருவாங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை. சுவாமிகளுக்கு போகிறது ஒன்று, வீட்டுக்கு எனர்ஜிக்காக சூப்பராக. இது மாதிரி பல விஷயங்கள் கையாண்ட விஷயத்தில் தான் நுணுக்கமாக கையாண்ட விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா வெள்ளியை அள்ளி வீசுவது. எப்படி வெள்ளியை அள்ளி அள்ளி வீசுவாங்க? அப்படி கிடையாது. வெள்ளியால் நினைக்கப்பட்ட தண்ணீர். வியாழக்கிழமை நைட் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பவுல் இரும்பு இல்லாத ஒரு பிளாஸ்டிக்கோ ஒரு உங்களுக்கு பீங்கான்லேயோ கண்ணாடியிலையோ என்ன பண்ணுவாங்க, தண்ணியை வச்சுட்டு, அந்த காலத்துலலாம் வெள்ளி நிறையாவே கிடச்சிது. வெள்ளி உருண்டையாக இருக்கும், பாராக இருக்கும், சில்வராக இருக்கும், எப்படி வேணால் எடுத்துக்கலாம், ஆபரணங்களாக இருக்கும். எடுத்து என்ன பண்ணுவாங்க, நைட்டு 2-3 சில்வர் பீசஸ் உள்ளே போட்டு மொட்டை மாடியில் வச்சுருவாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு முன்னாடி வச்சுருவாங்க. அப்போ என்ன ஆகும், டோட்டலாக அதோட எனர்ஜி வந்து தண்ணியில் இறங்கும். இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே கூட வச்சுருவாங்க. ஸோ இந்த காலத்தில் வச்சா அள்ளிட்டு போயிடுவாங்க, அது ஒரு விஷயம். ஸோ அதனால் வீட்டுக்குள்ளே வச்சாலே போதும், அந்த நிலவோடு இயற்க வேண்டும். நைட்டு ஃபுல்லாக அந்த தண்ணி இருக்கும். துளசி என்ன பண்ணுவாங்க, ஒரு ஸ்பூன் காலையில் எடுத்து வச்சோன்னா துளசி எடுத்து உள்ளே போட்டு கலக்கிடுவாங்க. நைட்டு ஃபுல்லாக வெள்ளியில் இருக்கும், அதான் சில்வர் நேனோ பார்ட்டிகல்ஸ் அந்த காலத்துலேயே. துளசியை தூக்கி உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சில கிறிஸ்டல்ஸ், அதுக்கு அந்த காலத்தில் கூழாங்கல் பயன்படுத்தியிருக்காங்க, வெள்ளை கூழாங்கல். இந்த காலத்தில் நம்ம கிறிஸ்டல்ஸ் யூஸ் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ வெள்ளை கூழாங்கல், அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த போர் போடுறதுக்குன்னா கூழாங்கல் இருக்கும் பார்த்திங்கன்னா, அதுதான் கூழாங்கல். ஸோ அது உள்ளே போட்டிருப்பாங்க, துளசி பவுடர் போட்டிருப்பாங்க, வெள்ளி. இது நைட்டு ஃபுல்லாக அந்த நில வெளிச்சத்தில் இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அப்புறமேட்டுக்கு அந்த தண்ணியை காலையில் எடுத்துகிட்டு வந்து வீட்டு வாசலுக்கு, அதாவது நம்ம சாணிலாம் தெளித்து போடுவாங்க, நம்ம உள்ளேருந்து இப்படி தெளித்து போட்டு கோலம் போட்டுருவாங்க. ஆனால் இதில் எப்படி தெளிப்பாங்கன்னா, நிலைவாசலுக்கு பின்னால் நின்று கொண்டு, அதாவது மீன்ஸ் வெளியில் நின்றுக்கிட்டு உள் பக்கமாக அந்த தண்ணியை அள்ளி வெளி உள்ளே வீசுவாங்க. இந்த வெள்ளி தான் அஷ்டலட்சுமியையும் உள்ளே கொண்டு வரும், அஷ்ட ரகசியம். அப்போது உள்ளே வீசும் போது பீடைகள்லாம் ஒளிஞ்சு போயிடும். நமக்கு பின்னாடி இருந்து குலதெய்வங்கள் எல்லா தெய்வங்களும் கட்டு போட்டிருந்தது இல்லை கட்டி வச்சிருந்தது எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்துடுவாங்க. ஸோ அப்போது எவ்வளோ சுத்தமாகும், பரிசுத்தமாகும் அந்த வீடு. அதனால தான் வெளியில் நிலவாசலுக்கு வெளியில் நமக்கு ஒவ்வொருத்தவங்களுடைய உயிர் வாட்டலும் உயிர் வாழ்வாதாரமும் அவங்க வாழ்கிற வீட்டில் இருக்குது. அது அந்த தலைவாசலில் அந்த நிலைவாசலில் இருக்குது. அதேமாரி நம்மளோட உயிர் கூடு, நம்ம உயிர் வாழ்கிற இந்த கூட்டுக்கு நிலைவாசல் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட தலை, ஃபோர்ஹெட். இதுதான் அந்த ரெண்டு ஜன்னல் வச்ச ஒரு வீடு.
ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, அள்ளி வீசி உள்ளே தெளிச்சுட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் தெளிச்சுட்டு வந்துடுவாங்க. அதான் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்யக்கூடிய நீர் தெளிப்பு, வெள்ளி நீர் தெளிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து இப்போ நான் வந்து ஒரு ப்ராடக்டாகவே பண்ணியிருக்கோம். நான் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த காலத்தில் வந்து சில்வர் நானோ பார்ட்டிகல்ஸ் எல்லாம் பண்ண முடியல, நேரம் இல்லைன்னு சொல்கிறதுனால ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ நான் அதுக்கு முன்னாடி இதை நீங்களாகவும் செய்யலாம். எப்படின்னா இந்த வெள்ளியில் போட்டு நைட்டு நான் சொல்கிற மாதிரி செஞ்சு வீட்டில் தெளிக்கலாம், சரிங்களா? ஸோ அதேமாரி நம்ம கார், நம்ம வியாபார ஸ்தலங்கள் இப்படி தெளிக்கும் பொழுது அங்கே வெள்ளி முளைத்தால் அங்கே சல்லி முளைக்கும்னா, சில்லுன்னா சில்லற காசுனா அந்த காலத்தில் காசு. இவ்வளோ விஷயங்களை அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து இந்த காலத்துலலாம் பண்ணுறதுக்கு முடியுதா, நான் ஃப்ளாட்ஸில் இருக்கேன், இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது சிரமம். அதனால தான் இது வந்து நம்ம ஒரு ப்ராடக்டாகவே பண்ணியிருக்கோம். காந்தாரம். இதில் தான் காந்தார மலர்கள், அதாவது நான் முன்னாடி வந்து இந்த மூணு தான் சொல்லியிருந்தேன். துளசி, கூழாங்கல், ப்ளஸ் நம்ம வந்து வெள்ளி, அதை தான் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. வெள்ளி தண்ணி ஊறின அந்த தண்ணியை தான் தெளிப்பாங்க. ஸோ இப்போ இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நல்லா ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு காந்தார மலர்கள், அதாவது ரிஷிகேஷில் கிடைக்கிற காந்தார மலர்கள், அதுக்கப்புறம் ரோஜா பீட்ஸ், இது மாதிரிலாம் போட்டு உள்ளார டோட்டலாகவே நம்ம ஒரு ஸ்ப்ரே மாதிரி அழகாக ரெடி பண்ணியாச்சு சிம்பிளாக. ஸோ ஏன்னா இன்றைக்கி வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கிறது எனக்கு தெரியல. அது செய்யணும்னு நினச்சிங்கன்னா வியாழக்கிழமை நைட்டு செஞ்சுட்டு பகலில் நம்ம வந்து வீட்டில் தெளிக்கலாம். இப்போ கேம்பேக்கில் நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எங்கேயாவது உங்களுடைய கார் வாகனம் போகிறீங்களா, வண்டி ஃப்ரண்ட்டில் ஃப்ரண்டேஜ் பண்ணால் அந்த ஆறா, அதேமாதிரி கார் உள்ளார தெளிக்கலாம். அதேமாதிரி வீட்டு நிலைவாசலில் எப்படின்னா ஒரு 10 ஸ்ப்ரே வெளியில் நின்றுக்கணும். வெள்ளிக்கிழமை நம்ம வெளியில் நின்றுட்டு நல்லா கதவு திறந்து வச்சுக்கோங்க, ரெண்டு கதவையும். அதான் 1 2 3 4 5 6 7 8 9 10, அவ்வளோதான். அதோடு முடிச்சுட்டு நம்மளோட இதையும் நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். எல்லா திருஷ்டியும் நம்மளோட தலைவாசல் இருக்கும். அழகாக முடிச்சுட்டு அவ்வளோதான், ஒரு அடி, ஒரே சிங்கிள் அடி நெத்தியில், உடனே ரிலாக்ஸ் ஆகலாம். அதேமாதிரி நல்ல காரியங்களுக்கு போகும்போது, இல்லைன்னா வெளியில் எல்லோரும் ஒர்க் பண்ணிவிட்டு ரொம்ப டயர்டாக வருவாங்க. எந்த லேண்ட்ஸ்கேப் போயிருப்பாங்க, எந்தெந்த மக்கள்கிட்ட போயிருப்பாங்க, எவ்வளோ திருஷ்டி இருக்கும், எவ்வளோ பீடைகள் இருக்கும், எவ்வளோ நம்ம வந்து யார் யாரெல்லாம் என்ன பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருப்போம், சில பேர் டெத்துக்கு போயிருக்கலாம், சில பேருக்கு ஏஜ் அட்டன் பண்ண வீட்டுக்கு போயிருக்கலாம். இது இப்படி கணக்கே சொல்ல முடியாது. ஸோ அப்போ நம்ம சுத்தமாக இருக்கோமா இல்லை அது வெளியில் வாரின குப்பையில் எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்டில் தான் கொண்டு கொட்டுவோம். அதனால தான் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம இதை இந்த ஸ்ப்ரே பண்ணிடணும். அதேமாதிரி நெத்திலையும் ஒரு ஸ்ப்ரே அடிச்சிடணும், ஓகேங்களா? ஸோ வீடோட தலைவாசலும் சுத்தமாகும், நம்மளுடைய தலையெழுத்தாகிய இந்த வாசலும் சுத்தமாகும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த ஸ்ப்ரே ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். இன்றைக்கி ஈஸியாக உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக தெளிவு இருக்கும். இதுலேருந்து கண் திருஷ்டிலேருந்து பில்லி சூனியை கட்டு வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வந்து திருஷ்டி அதிகமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இந்த காந்தாரம் அதான் யூனிக் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு போட்டிருப்போம். இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அந்த காலத்துலலாம் யூஸ் பண்ண அதே மெத்தடை தான் இன்றைக்கி நிறைய ஆட் பண்ணியிருக்கோம். இன்னும் நல்லா என்ன எஃபெக்டிவாக என்ன பண்ணலாம், வாஸ்துக்காக என்ன பண்ணுறோம், இந்த காற்றலைகளில் என்ன பண்ணலாம். ஸோ பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இதுக்கு சொன்னோம் இல்லையா, கூழாங்கல், இந்த வாட்டி கிறிஸ்டல், ஒயிட் கிறிஸ்டல்ஸ் போட்டிருக்கோம். இது இன்னும் என்ன பண்ணணும், நேனோ பார்ட்டிகல்ஸை வீட்டில் இருக்கக்கூடிய காற்றலைகளை சூப்பராகும். ஸோ வாரத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமை, சரிங்களா, அந்த வெள்ளிக்கிழமையில் நம்ம ஒரு 10 ஸ்ப்ரே வெளிலேருந்து எடுத்துக்கிறோம். ஸோ இது ரொம்ப நாளைக்கு வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ எப்பப்பெல்லாம் நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு போகிறீங்க அப்படின்னு நம்ம ஃப்ரீயாக ரொம்ப டல்லாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா எடுத்து நெத்தியில் கண்ணை மூடிட்டு இப்படி ஒரு அடி அடிங்க. ஸோ இது எதுவுமே கெமிக்கல் கிடையாது, பேசில் ஒரிஜினல் எக்ஸ்ட்ராக்ட் இருக்குது, சில்வர் நானோ பார்ட்டிகல்ஸ் இருக்குது. ஸோ அப்போ போனோம்னா நம்மளை என்றைக்குமே பாசிட்டிவாக வச்சுக்கிட்டே இருந்தோம்னா நமக்குள்ளே தூங்கிட்டு இருக்கிற அந்த பாசிட்டிவ் முழிக்க ஆரம்பிச்சிடும். வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்க பாசிட்டிவ் முழிக்க ஆரம்பிச்சிருக்கும், தூங்கிக்கிட்டு இருக்க தெய்வங்கள் முழிக்க ஆரம்பிக்கும், எல்லாமே. அப்போ பார்த்திங்கன்னா மைனஸ் இல்லாத இதே கிடையாது, அது கொஞ்சோண்டு இருக்கும், ஓங்கி அடிக்கும்போது தாங்கி அடிக்கிற சில விஷயங்கள் இருக்கும். அப்போது ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் போடும்போது நமக்கு வந்து ப்ளஸ்ஸு எப்போ மைனஸ் வரும்போது ப்ளஸ் நம்மளை தூக்கி கொடுத்துரும், மைனஸ் வரும்போது தூக்கி அப்படியே கொண்டு போய் நமக்கு வந்ததே தெரியாது. வீடு பரிசுத்தம். அதேமாதிரி பூஜை ரூமில் அடிக்கலாம். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளில போயிட்டு இருந்தாங்கன்னா அங்கே கண்ணை முடிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ப்ரே அடிச்சு விடலாம் ஃபேஸில். இது வந்து எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது, கெமிக்கல் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ the best அப்படின்னு சொல்ல முடியாதுன்னா அந்த காந்தாரம். இந்த காந்தாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். காந்தாரம் வாழ்வாதாரத்தை அழகாக தூக்கி கொடுக்கும். நம்மளுடைய ப்ளஸ்ஸு அழகாக கொடுத்துச்சுனாக்கா நம்ம போகிற இடம்லாம் சிறப்பு. நம்ம எப்போதுமே ஒரு அட்ராக்ஷன் ஃபீல்டில் இருந்துகிட்டே இருக்கலாம். ஸோ ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஒருத்தவங்க பேக்கெட்லேயும் இருக்க வேண்டிய இந்த காந்தாரம், அதனால தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதெல்லாம் இது எடுக்கணும், இந்த நம்பர் இது வேணும்னா இதுக்கு இவ்வளோ நம்பர் இருக்குது கீழே நீங்கள் ஆட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இதெல்லாம் வாங்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி அழகாக வெள்ளி வியாழக்கிழமை செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா the best result கிடைக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ இது ஈஸியாக காம்பேக்டாக எங்கே வேணாலும் தூக்கிட்டு போயிடலாம் அழகாக. ஸோ அதனால் நம்ம செஞ்சு செஞ்சு வெளியில் எங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியாதுங்கிறனால தான் யோசித்து இது ஒரு ப்ராடக்டாகவே போட்டாச்சு. காந்தாரம் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவசியம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.